சவேரியார் இல்லம், குழந்தைகள் இல்லம். அப்பா உன்னோட பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். ஐயோ, இங்க இருந்த ஸ்கூல்லாம் இங்க இதுல இருந்துச்சு முன்னாடி.
இது ஹாஸ்டல் இருமா. எங்க மாமா அங்க அங்க ஆமா, அங்க இருந்தது.
அங்க இருந்துதான், அங்க இருந்து அங்கதான் நாங்கெல்லாம் படிச்சது. ஐயோ, இது என்ன காடு மாதிரி இருக்கு. ஐயோ, இதெல்லாம் ரொம்ப சின்ன மரமா இருந்துச்சு.
நான் அஞ்சாவது படித்த ஸ்கூலுக்கு என்னோடய தங்கச்சியும் நானும் போனோம். நாங்கள் நாலு பேருமே அந்த ஸ்கூலில் படித்த ஆளுங்க தான். அஞ்சாவது வரைக்கும் இருக்கிற ஸ்கூலில் அங்கே ஹாஸ்டலும் ஸ்கூலும் அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கும்.
சிஸ்டர்,
அப்படியே பக்கத்துலேயே ஹாஸ்டலுங்கிறதுனால ஈஸியாக இருக்கும் பக்கத்துலேயே வர்றதுக்கு. அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.
இதெல்லாம் ரொம்ப சின்ன மரம், அப்போ வந்து காய்க்கல.
அதெல்லாம் பூங்காவனம் மாதிரி இருந்தது. இப்போது ஸ்கூலெல்லாம் இடிஞ்சிருச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்த குட்டி குட்டி மரங்கள்லாம் இப்போ வளர்ந்து நிறைய பழங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷம். உள்ளே போனாலும் ஆனாலும் அந்த பக்கம் தலையே வச்சே படுக்கக்கூடாதா சாமி, இந்த அஞ்சாவது முடிச்சுட்டு எப்போ போவோமோ அதுக்கப்புறமா தலை வச்சு படுக்கக்கூடாது அந்த பக்கமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தோம். அதனால தான் அத்தனை வருஷம் கழித்து நாங்கள் அந்த பக்கமே போகல. ஏங்க என்ன காரணம் தெரியுமா? அது ஒரு சிறைச்சாலைங்க. சிறைச்சாலை அந்த அளவுக்கு நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். உண்மையை சொல்லப்போனால் அந்த சி அந்த ஹாஸ்டலில் இருக்கும்போது இப்போது பிள்ளைங்களுக்கு நிறைய பேருக்கு சொறி சிரங்கு இந்த மாதிரிலாம் நிறைய வரும்ல. ஜுரம் கூட எல்லாருக்குமே வரும். எல்லாருமே அந்த சாக்கை வச்சு எல்லாருமே ஊருக்கு போவாங்க. ஆனால் என்னோட நேரமோ என்னமோ தெரியாது, எனக்கு மட்டும் ஒன்று கூட வரவே வராதுங்க. இந்த ஹாஸ்டலில் இருக்கும்போது இந்த சொறி சிரங்குலாம் பிள்ளைங்களுக்கு வரும்ல, என்னோட தங்கச்சிக்கெல்லாம் கூட வந்திருக்குது. அதெல்லாம் நான் சுத்தம் பண்ணுற சாக்குலையாவது வரும்னு பார்த்து வேண்டுவேன். அதுக்கப்புறமா அந்த காய்ச்சல் வர்றதுக்கெல்லாம் நிறைய வெங்காய வைத்தியம்லாம் பண்ணி பார்த்தேன், ஒன்றுலையுமே வராது எனக்கு. அது என்ன என்ன உடம்பு வகை தெரியல, எனக்கு எந்த ஒரு நோயுமே வராது. அதே மாதிரி எப்போ தெரியுமா வெளியில் வர முடியும்? அந்த காலாண்டு லீவுக்கு அரையாண்டு லீவுக்கு தான் வர முடியும். அப்படி இருக்கும்போது அந்த கொடுப்பினை கூட இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு தான் அந்த பக்கம் படுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது. சரி, ஓகே. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த ஹாஸ்டலில் நாங்கள் எல்லாருமே நாலு நாலு பேருமே நாங்கள் அந்த ஹாஸ்டலில் படிச்சிருந்தோம். நானும் என்னோடய தங்கச்சியும் அங்கே படிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா என்னோடய தம்பி தங்கச்சியை கொண்டு போய் அங்கே சேர்த்து விட்டாங்க. சேர்த்து விட்டதுக்கப்புறமா எல்லாம் என் தம்பி என்ன பண்ணுவான், அங்கே எங்கள் வீட்டுக்கும் அந்த ஊருக்கும் அந்த ஸ்கூலுக்கும் நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அப்படியே காம்பவுண்டு ஏறி குதித்து வெளியில் வந்துடுவான். அந்த மரத்தில் அவங்க ரெண்டு பேருமே, என்னோடய தம்பி தங்கச்சிங்க ரெண்டு பேருமே கட்டி வச்சு தோலை உரிச்சதெல்லாம் என்னோடய தங்கச்சி அன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கும்போது ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. இந்த மாம்பழம்லாங்க உண்மையாகவே என்ன சொல்கிறேன்னா, அந்த மாம்பழம்லாம் சத்தியமாக நான் டேஸ்ட்டு பண்ணி பார்ப்பேன்னு நான்லாம் நினைக்கவே இல்லை.
ம். ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு வெறுப்பு தன்மை உண்டாயிடுச்சு. மான்குட்டிகள் துள்ளி விளையாடின இடத்துல மயில் நடமாடுது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்.
இப்போ எங்கள் எங்கள் அப்பா வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டா, சொல்லப்போனால் எனக்கு இங்கிலீஷும் கணக்கும் சுத்தமாக வரவே வராதுங்க. அதில் அஞ்சாவது நான் அஞ்சாவது தான் என்னை கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. மறு வருஷமாக என்ன ஃபெயில் போட சொல்லிட்டாங்க எங்கள் அப்பா.
நாங்க நடந்த இடத்துல மயில் நடந்துகிட்டு இருக்கு.
ஃபெயில் போட்டாங்க. அந்த ஃபஸ்ட்டு வருஷம் இங்கிலீஷு சத்தியமாக சொல்கிறேன், ஒரு வார்த்தை கூட எனக்கு தெரியவே தெரியாது.
என்னடா பண்ற?
அடுத்த வருஷம் நான் அஞ்சாவது படித்ததுக்கு அப்புறம் படிக்கும்போது நாலாவது படித்த பையன் ஃபெயில் ஆனதுக்கப்புறமா திரும்பவும் அஞ்சாவதுல தானே போட்டாங்க.
ஆ, படிக்கல? என்ன ஊர் நீ?
அந்த அஞ்சாவது வந்த பையன் அவன் வந்து குரூப் லீடராக வந்தான்.
திருக்கோணம். சரி, படிச்சியா?
குரூப் லீடர் அவன் பேர் என்ன தெரியுமா? நல்ல தம்பி.
ஏ, மாம்பழம் சாப்பிட்டுறீங்க
அந்த பையன் என்னை அடித்து அடித்து கையெல்லாம் பழுத்துரும். அந்த அளவுக்கு அந்த பையன்ட்ட அடி வாங்கி அவ்வளோ ஒரு சூப்பராக எனக்கு சொல்லி கொடுத்தான். அதனால தான் இப்போ வந்து கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு வந்து அதுதான் எனக்கு துணையாக இருக்குது. அதை என்னால் கண்டிப்பாக மறக்கவே முடியாது. நானும் அந்த பையனை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறது தான், பார்க்கவே முடியல. ஏதோ இப்போ வேலைக்கு போனதா கேள்விப்பட்டேன்.
சிஸ்டர்.
அப்புறம் அந்த படிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டில் கீழே அந்த அக்கா, ஒரு அக்கா மின்னல்னு ஒரு அக்கா இருப்பாங்க.
பெட்டி வைக்கிறது பெட்டி பெட்டி ரூம் இதானே?
அந்த அங்கே எல்லாருக்குமே தலை சீவி விட்டுக்கிட்டு பிள்ளைங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
மேலே இருக்கா? சரி, எங்களுக்கெல்லாம் இங்கே இருந்துச்சு.
ஆனால் நான் மட்டும் நாங்கள் மட்டும் தலை சீவிக்க மாட்டோம், நானும் என்னோடய தங்கச்சியும். என்ன காரணம்னா, எனக்கே நானே என்னோடய தங்கச்சிக்கெலாம் மொசக்குட்டி மாதிரி பின்னி விட்டுருவேன்.
ம், இது என்ன ரூமு? பாத்ரூம் அது?
அதனால எல்லாருமே ரொம்ப பாராட்டுவாங்க, சூப்பராக பின்னி விட்ருக்க அப்படின்ட்டு.
சரி.
அப்புறம் அந்த பெட்டி வைக்கிற ரூமு இதுதாங்க நாங்கள் படுத்திருந்த ஹாலு, நாங்கள் படுத்து தூங்கின ஹாலு இதெல்லாம். இதெல்லாம் இப்போ வந்து அதில் வந்து பயன்பாடு வந்து தூங்குற வேலையெல்லாம் கிடையாது, பிள்ளைங்கள தூங்க வைக்கிறது கிடையாது. அது இப்போல்லாம் மாடியில் போட்டுட்டாங்களாம். இப்போ மாடியில் வந்து அப்போது மாடி கட்டலை, நாங்கள் படித்தப்போ மாடி கட்டலை. இதுதான் இதெல்லாம் இப்போ அப்போல்லாம் இந்த டிவிலாம் அதில் கிடையாது, இந்த மாதிரி ரேக்கும் கிடையாது, எந்த ஒரு பீரோவும் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் இதாக தான் இருக்கும் நாங்கள் படுத்து தூங்குறது. இந்த பிள்ளைங்கள்லாம் ரொம்பவே சின்ன சின்ன பிள்ளைங்க தான் எல்லாருமே.
ஏய், உன் பேர் என்ன?
ஒரு ரொம்ப எல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊர் தான்.
மோனிஷா. மோனிஷா.
முன்னாடிலாம் எப்படின்னா அந்த பச்சை மலை, கொட்டி மலை, அந்த மலை, இந்த மலைன்னு ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் வந்து பசங்க படிப்பாங்க.
என்ன ஊர் நீ?
ரொம்ப ஃபேமஸான ஸ்கூலுங்க அது, ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ஆ,
அவ்வளோ ஒரு ஜே ஜே ஜேன்னு இருக்கும் கூட்டம், அவ்வளோ ஜே ஜேன்னு இருக்கும்.
உடையர் உடையார்த்தியனூரா? ம், உடையவர்த்தியனூர்.
இப்போல்லாம் அந்த கூட்டமே மறைஞ்சு போய் ரொம்ப பாழடைஞ்சு போயிருக்கு.
ஆ
அதுக்கப்புறமா இப்போ போன வருஷம்தான் ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப வருஷமாக இல்லாமல் இருந்துச்சு, ரன் பண்ணாமல் இருந்தது. இப்போது ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. போன வருஷத்துலேருந்து இது ரெண்டாவது வருஷமாக. அப்புறம் இது உண்மையாக இங்கே பாருங்களேன், இது இந்த இட்லி பூச்செடி நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ பூக்கள் கொத்து கொத்தா அழகாக பூக்கும். அதெல்லாம் ரொம்ப ரசிக்கிறது. அப்போது இருந்த விஷயங்கள்லாம் தான் இப்போது அதெல்லாம் ரசிக்கிறதுக்கு தூண்டுது. அது சொல்ல மறந்துட்டேன் பாருங்க.
சிஸ்டர்.
அந்த அஞ்சாவது படிக்கும்போது ரெண்டாவது வருஷம் போட்டாங்களா, ரெண்டாவது வருஷம் போட்டதுக்கு அப்புறமா அந்த பையன் அடித்து சொல்லி கொடுத்ததும் அதே வருஷம் இங்கிலீஷில் அதிக மார்க் எடுத்திருக்கிறேன், நல்லா படிக்கிறேன், இங்கிலீஷு ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக தெரிய வச்சுட்டான். அப்படி தெரிஞ்சதுக்கப்புறமா
அப்பா.
ப்ரைஸ் வாங்கினதும் எனக்கு உண்மையாகவே அந்த இதெல்லாம் இப்போதைக்கு இன்னமும் மறக்க முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் அங்கே போனது. அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, ரொம்ப அப்போது கஷ்டமாக இருந்தாலும் இப்போ வந்து அதுக்கான பலனை நம்ம பெறுறோம், பெற்றுக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ஒரு நல்ல விஷயங்க. ஆனால் என்னோடய கை எங்கே போனாலும் பரபர பரன்னு நிற்காது.
ஆ,
எப்போ பார்த்தாலும் செடி எடுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இதை தான் நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன்.
பெரிய செடியா எடுத்தாச்சு.
அந்த மாதிரி நான் அங்கே நாங்கள் வளர்த்து நாங்கள் தண்ணி ஊ ஊற்றி அதில் வந்து சின்ன சின்ன செடிகள் பக்கத்தில் இருக்கிற செடிங்களெல்லாம் பார்த்து அதை நான் எங்கள் வீட்டில் வச்சு அழகு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரெண்டு செடி எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஃபோட்டோவா? ஒன்று எடுக்கணுமா? இது எடுக்கணுமா? ஆ ஆ இது அப்புறம் எடுத்துக்கிட்டு இருக்கோமே.
ஆனால் நான்லாம் நினச்சி கூட பார்த்தது இல்லைங்க இந்த மாதிரி. அந்த அந்த மரம், அந்த மாமரத்தில் இருந்து நாங்களாம் பழம் சாப்பிடுவோன்னு சத்தியமாக நினச்சே பார்க்கல. இவங்களாம் ரொம்ப நல்லா வரவேற்புங்க. அங்கே ஹாஸ்டல் வார்டன் இவங்க ரொம்ப நல்லா பேசுகிறாங்க.
உங்களோட ஆமா
அடுத்த தடவை போகும்போது என்னோடய தங்கச்சி தான் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு, என்னோடய தங்கச்சி தான் உள்ளே கூப்பிட்டதே.
சிஸ்டர். ஆ
அப்புறம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. நானும் பல வருஷமாக பார்க்கணுன்னு தான் நினைக்கிறது.
ஆ ஆ.
இப்போ சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க, அங்கே இப்போல்லாம் நிறைய பேர் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆ தெரியுது. என்ன பழம்?
ஆமாங்க, நம்ம நினைவலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நினைவெல்லாம் நம் அப்படியே விட்டுறக்கூடாது.
ஓ.
ஒரு ஸ்கூலில் இருந்தாலும் ஒரு ஹாஸ்டலாக இருந்தாலும் போய் பார்த்து அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்.
Bye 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 bye
Bye madam.
bye
Bye madam.
bye
Bye madam. Bye madam.
bye bye. Tata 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 tata. வரேன் சிஸ்டர்.
இதுதாங்க அந்த முன்னாடி இடிஞ்சிருந்தது பார்த்தீங்களா, நாங்கள் உள்ளே போனதும் இடிஞ்சு போயிருந்துச்சுல அந்த ஸ்கூலு. இப்போ அது ரன் ஆகாமல் இருந்துச்சா, அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டுது ரோட்டில் முன்னாடியே கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, கட் கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கான ஹாஸ்டல் தான் அங்கே இருந்தது. இப்போது அது கான்வென்ட்டு கான்வென்ட்டு அதுக்கு அடுத்தது வந்து இது வந்து என்னென்னா சர்ச்சு சர்ச்சு அதுக்கப்புறமா ஃபாதர் வீடு. இதெல்லாம் ஃபாதர்கிட்ட ஒரு தடவை காது திருகு வாங்கினேன். என்ன காரணம் தெரியுமா? அப்போது அம்மை போட்டிருந்துச்சுங்க, நிறைய பிள்ளைங்களுக்கு அம்மை போட்டிருந்துச்சு.